புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 14 தொடக்கம் 29. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர் இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால் தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர் இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர் ஏனைய இறைவாக்கினரைப் போல் இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கிக் கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல எனச் சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பளித்து வந்தான். அவர் சொல்வதை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து, இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள்.
இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். சிந்தனை. நற்செய்தி அறிவிக்கப்படுகின்ற போது அதை பெற்றுக்கொள்பவர் மகிழ்ச்சியை, ஆறுதலை அடைவதோடு தன்னை மாற்றிக்கொள்ளவும் விரும்புவார். உண்மையாக நற்செய்தியை ஒருவர் கேட்கும் போது அதை ஏற்று தாராள மனத்துடன் பதிலளிக்க முன்வர வேண்டும். தாராள உள்ளத்துடன் அவர் பதிலளிக்காத போது என்ன நடக்கும்? நற்செய்தி அவரில் என்ன விளைவை ஏற்படுத்தும்? இதற்கான பதிலையே இன்றைய நற்செய்தி வாசகம் தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் திருமுழுக்கு யோவானின் தலை வெட்டப்படும் நிகழ்வை தருகிறது. இதிலே வருகின்ற ஏரோது, அவனது சட்டபூர்வமற்ற மனைவி ஏரோதியாள், அவளது மகள் ஆகியோர் திருமுழுக்கு யோவானுக்கு எதிராளிகளாக நிற்கின்றனர். உன் சகோதரனின் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என்று திருமுழுக்கு யோவான் சொல்லி வந்ததால் ஏரோது அவரை சிறையில் அடைத்திருந்தான். ஆயினும் இங்கு நோக்கப்பட வேண்டிய முக்கிய விடயம், ஏரோது யோவானை சிறையில் அடைத்திருந்தாலும் ஏரோது அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான் என்பதேயாகும். ஆனால் ஏரோது மனமாற்றத்துக்கு செல்வதற்கு பதிலாக அவன் திருமுழுக்கு யோவானின் போதனையை கேட்டு குழப்பமே அடைந்தான். திருமுழுக்கு யோவானின் போதனை ஏரோதுவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஏரோதியாளுக்கோ வெறுப்பை கொடுத்தது. அவர்கள் கூடி வாழ்ந்ததை திருமுழுக்கு யோவான் கண்டித்ததால் ஏரோதியாள் தன் உள்ளத்தில் கோபம் கொண்டாள். அதனால் அவள் அவரது தலையை வெட்ட திட்டம் தீட்டினாள். நற்செய்தி அறிவிக்கப்பட்ட போது அது கொண்டு வந்த இரண்டு விளைவுகளை இந்த நற்செய்தி வாசகம் எங்களுக்கு கற்பிக்கிறது. ஒன்று வெறுப்பு, மற்றது குழப்பமாகும். உண்மையிலே வெறுப்பு குழப்பத்திலும் பார்க்க மிகவும் கேடுகெட்டது ஒன்றாகும். ஆயினும் இரண்டு பதில்களுமே நற்செய்தியின் உண்மைக்கு பிழையானவையே.
முழு நற்செய்திக்கும் எமது பதில் என்ன? நற்செய்தியின் ஏதாவது பகுதிகள் எமக்கு கடினமானதாக தோன்றுகின்றதா? இயேசுவின் போதனைகள் ஏதாவது எங்களுக்கு குழப்பத்தை அல்லது வெறுப்பை தருகின்றதா? நற்செய்தியை கேட்டதனால் ஏரோதுவும் ஏரோதியாளும் அளித்த பதிலைப் போல எங்கள் உள்ளத்தில் ஏற்படுகின்றதா? நற்செய்தி உண்மைக்கு இந்த உலகம் எவ்வாறு பதில் சொல்லுகின்றது? இன்று பல ஏரோதுக்களும் ஏரோதியாள்களும் இருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சில வேளைகளில் நாமும் அவர்களுள் ஒருவராக இருப்போம். செபம். ஆண்டவரே, உமது வார்த்தையை கேட்டு அதற்கு சாதகமான பதிலை எப்பொழுதும் அளித்து கொண்டிருக்க அருள்தாரும். ஆமென்.